மார்ச் 19 புதன்கிழமை. பாவம் செய்யாதே. இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சுஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். யோவான் 5:14. நோய்கள் வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. அசுத்தாவிகளினாலும் செய்வினை கட்டுகளினாலும் நோய்கள் வருவது மட்டுமல்லாமல் பாவத்தின் விளைவாகவும் சரீரத்தை நோய்கள் ஆட்கொள்கின்றன. பாவத்தை நீக்கி இயேசுவோடு உடன்படிக்கை செய்து பரிசுத்த வாழ்க்கைக்குள் நுழையும் போது வியாதிகள் சுகமாகி தெய்வீக ஆரோக்கியம் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு நாள் பெதஸ்தா குளத்தண்டை திமிர்வாத நோயினால் படுத்திருந்த ஒரு மனிதனை சந்தித்தார். அவனுடைய சரீரத்திலே 38 வருட காலமாய் வாத நோய் இருந்தது. கர்த்தர் அவனை குணமாக்கினார். முடிவாக அவர் அவனை பார்த்து சொன்னது என்ன? அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி பாவம் செய்யாதே என்றார். அப்படியானால் என்றோ வந்திருந்த அந்த கொடிய வியாதி பாவத்தினால்தான் வந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு முறை ஒரு நடுத்தர வயதுடைய சகோதரனை இருதய நோய் தாக்கி உருவமே மாறி வயோதிகர் போல காணப்பட்டார். அவருடைய முடியெல்லாம் நரைத்து விட்டது. அவர் சொன்னார், என் மனைவிக்கு துரோகம் செய்து என் நண்பனுடைய மனைவியோடு உறவு வைத்திருந்தேன். இரண்டு பக்கமும் குற்ற மனசாட்சி என்னை வாதித்தது. முடிவாக இந்த நோய் என்னை பிடித்துக் கொண்டது என்று துக்கத்தோடு சொன்னார். பல வியாதிகளுக்கு பாவங்களே காரணமாயிருக்கின்றன. பாருங்கள், தாவீது பத்சேபாளோடு பாவம் செய்த போது அவராகவே வியாதியின் கதவுகளை திறந்து வைத்தார். ஆகவே தாவீதினுடைய மகன் வியாதிப்பட்டு முடிவில் மரித்தே போனான். 2 சாமுவேல் 12:15. நாம் ஆவிக்குரிய விதிகளை மீறும் போது வியாதிகள் நம்மை ஆளுகை செய்கின்றன. இஸ்ரவேலை அரசாண்ட யோராம் கர்த்தருடைய வழிகளிலே உண்மையாய் நடவாமல் கர்த்தருடைய கட்டளைகளை மீறி தன் தகப்பன் வீட்டாரையும் சகோதரரையும் கொன்று போட்டபடியினால் அவனுடைய குடல்களில் தீராத நோய் தாக்கியது. விரும்புவார் இல்லாமல் அவன் இறந்து போனான் என்று வேதம் சொல்கிறது. 2 நாளாகமம் 21:11-20 வரையிலும். சிலர் வியாதி வந்தவுடன் வியாதியை அதட்டுகிறார்கள். வியாதி குணமாவது தொடர்பான வாக்குத்தத்தங்களை பேசுகிறார்கள். நல்லதுதான். ஆனால் அதற்கு முன்பாக நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம் வழிகளை சீர்தூக்கி பார்த்து பாவ அறிக்கையிட்டு கர்த்தரண்டை திரும்ப வேண்டும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று ஆராய்ந்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று ஜெபிக்க வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படோம். நாம் பாவங்கள் நீங்க பெற்று பாவம் செய்ய மாட்டேன் என்று புதிய தீர்மானம் எடுத்த பின்புதான் வியாதியை எதிர்த்து நிற்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் வியாதியின் கூர்களை கட்டி ஜெபிக்க வேண்டும். வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு உறுதியாய் கர்த்தரிடத்தில் மன்றாட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் மனமிறங்கி நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்தருளுவார். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். உபாகமம் 7:15.